கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய தேவஜனமே, யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார் என்ற தலைப்பில் தேவ செய்தியை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனங்களை வாசிப்போம்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார்.
ஒரு மனிதனை அவன் படிப்போ அறிவோ எது இல்லாமலும் கர்த்தர் மேலே அவன் விசுவாசமாய் பட்டதாய் இருந்தால் அவன் சிறியவனை புழுதியிலிருந்து பிரபுக்களோடு உட்கார வைக்க முடியும். அருமையான கர்த்தருடைய தேவஜனமே, இந்த உலகத்திலே சாதாரண எளிமையான மனிதர்களை தேவன் மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார். அப்படி பரிசுத்த வேதாகமத்துல ஒருத்தர் நம்ம பார்க்க போறோம். அவர் எகிப்து தேசத்துக்கு தன்னுடைய சகோதரனாலே அவர் வித்து போட்டார், அடிமையாக போகப்பட்டார். யோசேப்பை பத்தி பார்க்க போறோம். தன்னுடைய சகோதரனுடைய பொறாமையினாலே தன் தகப்பன் மிகுந்த பாச வைத்தவுடனே இவங்க எல்லாரும் சேர்ந்து தன்னுடைய சகோதரனை எகிப்து தேசத்துக்கு விட்டு போட்டார்கள். ஆனா இவருக்கு பெரிய கல்வி ஞானமோ உலக அறிவோ தன்னுடைய சாதியமோ இல்லை, சாதாரண குடும்பத்தில் பிறக்கப்பட்டவர்தான். ஆனால் இந்த யோசேப்பு பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கூட பயப்படுற பயத்தை அந்த யோசேப்பு மேலே இருந்ததை பார்க்கிறோம். பாருங்க, ஒரு காரியத்துல ஒரு எஜமான் வீட்டுக்கு அவர் போறாரு. போனாலும் அந்த எஜமானி அம்மா தவறு செய்யும் போது ஆனா யோசேப்பு அது இடம் கொடுக்கப்படவில்லை. தேவையில்லாத பழியை சுமத்து மீண்டும் அவர் என்ன செய்தாங்கன்னா ஒரு சிறைச்சாலையிலே போட்டார். அங்கே உத்தமாய் நடந்தார். தேவனுக்கு பயந்து வாழும்போது கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்தினார். எல்லா இடத்திலையுமே யோசேப்பு தன் வாலிப பிராயத்திலே பரிசுத்தத்தை காத்து கொண்ட முடிய கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய மகனாக யோசேப்பு இருந்தான். என்ன நடந்தது? தேசம் எங்கும் பல்லாயிர ஜனங்களுக்கு தானியத்தை வழங்கக்கூடிய பிரதான அமைச்சராக உயர்த்தப்பட்டார். மீண்டும் சொல்லுகிறேன், அவர் எகிப்திலே அடிமையாய் போய் அவர் வாழ்க்கையில வாழும் போது எகிப்து தேசத்திற்கு அனைவருக்குமே பல்லாயிர ஜனங்களுக்கு தானியம் வழங்கும்படியாக பிரதான அமைச்சராக உயர்த்தி வைச்சார் எகிப்திலே.
உண்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிப்பார். கர்த்தருடைய தேவ ஜனமே, அவர் பார்த்தீங்கன்னா தேவ சமூகத்துல எதை எடுத்தால் கர்த்தருக்கு பயப்படுதே ஞானத்தின் ஆரம்பம் சொன்னபடியாக அவர் கர்த்தருக்கு பயந்தா ஒவ்வொரு காரியம் செய்யும் போது கர்த்தரனை பார்த்து கொண்டிருக்கிறார், கர்த்தரனை பார்த்து கொண்டிருக்கிறார் சொல்லி அவர் அப்படியே கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தவருடைய உண்மை உத்தமமாய்ந்து அடிமைத்தனமான போன அதே தேசத்துல ஒரு அமைச்சராக மிகப்பெரிய ஒரு பதவியை யோசேப்பு கர்த்தர் கொடுக்கப்பட்டார். அடுத்ததாக பரிசுத்த வேதாகமத்துல தானியேலை பார்க்க போறோம். பாபிலோன் தேசத்துக்கு அடிமையா போன அந்த மனிதன் அந்த சாப்பாடுல கூட போஜன தீட்டு வரக்கூடாது, உத்தமனா இருந்தார். தன் ராஜாவை வணங்கும்படியா இருக்கும் போது என் தேவனை தவிர்த்து நான் யாரையும் வணங்க மாட்டேன்னு சொல்லி வைராக்கியமா இருந்த தானியேலை கர்த்தர் வைத்து வைத்தார். தேவனுக்கு பயந்து நீதியாக வாழ்க்கப்பட்டார் தானியேல். இது என்ன நடந்தனாங்க, பாபிலோன் தேசத்திலே நான்கு விதமான ராஜாக்கள் மாற்றும் போது அந்த மந்திரிகள் சேவகங்கள் எல்லாம் மாற்றி விடுவார்கள். ஆனா நாலு ராஜாக்கள் மாத்தினாலும் பிரதமான அமைச்சராக கடைசி வரைக்கும் உயர்த்தப்பட்டார் யோசேப்போட வாழ்க்கையில. உத்தமத்துல உண்மையில தேவன் என்ன கண்ணோக்கி பார்க்கிறான்னு சொல்லக்கூடிய எல்லாவற்றையுமே அவர் உண்மையா இருந்தார். உண்மையில் கர்த்தர் கிருபை அளிப்பார்படியாக கர்த்தர் தேவ ஜனமே, நான் ஆண்டவர் நான் உண்மையா நடந்தா எனக்கு என்ன நடக்கும்? மனுஷன் உங்களை புகழ மாட்டான், ஆனா கர்த்தர் அதை பார்த்து கொண்டு அதோடைய மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். யோசிச்சு பாருங்க, ஆட்சி வந்தோன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் மாத்திடுவாங்க. அடுத்த மந்திரி வந்தா ராஜா வந்தா மந்திரிவாங்க. ஆனா நாலு ராஜாக்கள் வந்தும் ஆனாலும் அவர் அமைச்சர் பதவியில இருந்து கடைசி மட்டுமே காரியங்களை வாய்க்க செய்தார் யோசேப்பு. யோசிச்சு பாருங்க, எந்த நிலைமையில தகப்பன் இல்லை, தாயுடைய அன்பு கிடையாது, தகப்பனுடைய அன்பு கிடையாது, சகோதரனை விட்டு போட்டாங்க. ஆனா கர்த்தர் மேல விசுவாசமா இருந்தா, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்கிறார், கர்த்தர் எப்படி யோசேப்பை உயர்த்தி வச்சாரோ, தானியேலை எப்படி உயர்த்தி வச்சாரோ, உங்களையும் ஆண்டவர் சொல்ற கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஒரு பலத்த கரத்தில் அடங்கியிருக்கும் போது, ஆண்டவர் மேல விசுவாசமா இருக்கும் போது, அந்த கட்டளை கீழ்ப்படியும் போது உங்களையும் கர்த்தர் அநேக ஜனங்களை மேன்மை வைத்தது போல நீங்க ஒன்றுமில்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தருக்கு நீ உண்மையா இருந்தால் போதும், உங்களை மேன்மைப்படுத்துவார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, எனக்கு நான் உண்மையா இருக்கிறேன், என்னை நேசிப்பது யாரும் இல்லையே, எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல, வேதனைப்பட்டிருக்கலாம். ஆனா உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்து போயிருக்க. கர்த்தருடைய தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை பார்த்து உங்களை கர்த்தர் அவர் பலத்த கரத்தில் அடங்கியிருக்கும் போது எப்படி யோசேப்பை எத்தனை பாவ தப்பு நடக்கும் போதும் அவர் பரிசுத்தத்தை காத்து கொண்டார். அதே போல் தானியேலை எத்தனையோ தீட்டு சாப்பாடு சாப்பிட சொன்னார்கள். தீட்டுல தன்னுடைய ராஜாவை வணங்கும் போது தேவனை தவிர்த்து யாரு வைராக்கியமான தானியேலை உயர்த்தினார், யோசேப்பை உயர்த்தின கர்த்தர் உங்களையும் மேன்மையான இடங்களை கர்த்தர் வைப்பார். நீ ஆண்டவர் கருத்துல, நீ பலத்த கரத்தில் அடங்கி இருக்கும் போது உங்களையும் கர்த்தர் மேன்மையான காரியங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி ஆண்டவரே, என் பிள்ளைகளை எல்லா தேவையும் சந்தித்து காத்தருளும் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமா ஆண்டவர் சொல்லுவார், உங்களை மேன்மைப்படுத்தணும்னா நீங்க தாழ்மையா இருங்க. உங்களை வைத்து தாழ்மையுள்ள கர்த்தர் கிருபை அளித்து உங்க மேன்மையான காரியங்களை கர்த்தரே செய்து கொடுப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.